அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மகளிர் மட்டும் இல்ல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சூப்பரான பதிவு பார்க்க போகிறோம். அதனால நம்ம சேனலை பார்க்கக்கூடிய தோழிகள் யாரும் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதற்கான நம்ம சாரீ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த சாரீலாம் நான் எங்கே வாங்கினேன், இதில் என்னென்னலாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் தான் நான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போது நம்ம வாங்கின சாரீஸ் எல்லாமே நான் வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் தாங்க பண்ணேன். இப்போ வந்து நம்ம ட்ரெண்டே மாறிடுச்சு. கடைக்கு போய் நம்ம அங்கே சாரீ பார்த்து எடுக்கிறத விட இப்போ நிறைய பேர் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ண பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கூட தீபாவளிக்கு எல்லா சாரீஸுமே ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். எதுவுமே கடைக்கு போய் எடுக்க எடுக்கவே இல்லை நான். பட் இருந்தாலும் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. நான் இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிற சாரீ எல்லாமே வந்து ஜேகே சில்க்ஸில் தாங்க எடுத்தேன். ஏன்னா ஏன்னா நான் ஒரு ஒன் இயராகவே அவங்கக்கிட்ட சாரீஸ் வாங்கிட்டு இருக்கிறேன். இப்போ பல்காக ஒரு பத்து சாரீஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதும் எனக்கு அவங்க ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா அவங்களோட சர்வீஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. சாரியோட ரேட்டுமே நீங்கள் வெளியில் கம்பேர் பண்ணுறதை விட ஜேகே சில்க்ஸில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதோட ஃப்ரீ ஷிப்பிங்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. சர்வீஸும் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ப்ராம்ப்டாக ஆன்சர் பண்ணிடுவாங்க. இப்போ வாங்க என்னென்ன சாரீஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது கட்டான் சில்க், பனாரசி கட்டான் சில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. பயங்கர சாஃப்டாக இருக்குது. நான் அவங்கக்கிட்ட கேட்டதும் புதுசாக இப்போ ட்ரெண்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத கேட்டேன். ஸோ அவங்க இதெல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. அதுலேருந்து நான் செலக்ட் பண்ணிட்டேன். இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அந்த வைர ஊசி மாதிரி ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக வருது பாருங்க. இது வந்து நல்ல ஒரு வெண்பட்டு கலரு, அதுக்கு வந்து சாக்லேட் ப்ரௌனு பார்டருங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுக்கு நம்ம வந்து இந்த சாக்லேட் ப்ரௌன் பிளெயினாக துணி எடுத்து நம்ம அதில் ஆரி ஒர்க் வச்சு போட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுலேயும் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. பட் நான் இதை ஸ்டிச் பண்ண போகிறது கிடையாது. இந்த நம்ம இந்த சாக்லேட் ப்ரௌன் கலரில் நம்ம ப்ளவுஸ் எடுத்து துணி எடுத்து நம்ம போட்டோம்னா, அதுவும் நெட்டடெல்லாம் வச்சு நம்ம போட்டோம்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்க. இதோட ரேட்டு என்ன இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நிச்சயமாக தௌசண்ட்க்கு மேலே இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அவங்க ப்ரைஸ் சொன்னப்ப எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. இது ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்ங்க. வெறும் eight fifty rupees with free shipping வந்து உங்களுக்கு கிடைக்குது. இதிலே நிறைய கலர்ஸு, நல்ல டார்க் கலர்ஸு, சூப்பர் சூப்பரான கலர்ஸ்லாம் இருந்துச்சு. நான் வந்து இது வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். எனக்கு என்னோட சிஸ்டர்ஸுக்கெல்லாம் வந்து நான் இதை மாதிரி லைட் ஷேடு, பேஸ்டல் ஷேடு தான் நான் சூஸ் பண்ணியிருக்கிறேங்க. இந்த சாரியை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கங்க. இந்த வெண்பட்டுக்கு இந்த ரெட் கலரு, அதுவும் வந்து பார்டர்ல வந்து மீனாக்காரி ஒர்க்கு.
ஒர்க் பார்டர்னு சொல்லுவாங்க. இது பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்துச்சு. ரேட்டும் வந்து ரொம்ப நாமினல் ரேட்டு. இதோட ரேட் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எயிட் ஃபிஃப்டி தாங்க இதுக்கு. Eight fifty with free shipping. உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் நம்பர்லாம் தரேன். அவங்க வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அதில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ரீசெல்லர் குரூப்பாக இருக்க இருப்பாங்கல்ல நிறைய பேர், அவங்களாம் கூட இதில் ஜாயின் பண்ணி நீங்களும் வந்து ரொம்ப நல்லாவே பிஸ்னஸ் பண்ணலாம். இங்கே பாருங்க, பார்டர் இது பல்லு வந்து இதுங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதை மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாக ப்ரொக்கேட் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா டாப்பாக இருப்பீங்கங்க. ஃபங்க்ஷனில் நீங்கள் மட்டும் தனியாகவே தெரிவிங்க. இது ஃபுல்லாக அந்த கோல்டு ஜரிக்கும் இந்த ரெட்டுக்கும் அதுவும் இந்த பார்டருக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குது பார்க்கவே. உங்களுக்கு வீடியோவில் எப்படின்னு தெரியல, பட் எனக்கு இங்கே பார்க்க அவ்வளோ டாப்பாக இருக்குது. வெறும் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது அட்டகாசமான சாரீங்க. இந்த சாரீ நான் எல்லா ஆன்லைன்லையும் பார்த்துட்டேன். எல்லாமே வந்து out of stock, out of stock, out of stock. நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா இது என்ன சாரின்னு? Yes, Jyothika ma'am inspired saree தாங்க இது. ஃபுல்லாக கோல்டு டிஷ்யூ, நல்லா தக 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 தகன்னு கீழே வந்து பிங்க் பார்டரு. பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டான பல்லுங்க, செம்மையாக இருக்குது பார்க்கவே. ப்ளவுஸும் வந்து அட்டகாசமான brocade blouse, Jyothika inspired ma'am saree. So இந்த சாரியோட ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன்ங்க. Triple nine with free shipping. சூப்பராக இருக்குது பாருங்க. இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் இதையும் ஒன்று எடுத்திருக்கிறேங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய சாரியும் ஒரு செலிபிரிட்டி இன்ஸ்பயர்டு சாரீ தாங்க. இது ஞாபகம் வருதா இது யார் கட்டியிருந்த சாரீ அப்படின்ட்டு? இது வந்து நீதா அம்பானி இன்ஸ்பயர்டு சாரீ தாங்க. இது பிரீமியம் பனாரசி கட்டான் சில்க். இது டபுள் சரி இதில் இருக்கும். நீங்கள் வந்து கிட்டக்க பார்த்தீங்கன்னா இதோட அழகை வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டு. இப்படி வச்சு கட்டினா அப்படியே நிற்கும். நீங்கள் வந்து ஒரு three hours four hours function கூட இதை நீங்கள் கட்டிக்கலாம். இங்கே பாருங்க பல்லு எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இதுக்கு வந்து plain blouse, plain black colour blouse. பல்லு வந்து ரொம்ப அழகா இருக்கு. இங்க ஜரி வந்து பாத்தீங்கன்னா டபுள் ஜரி வீவிங்க. இது ஒன்று வந்து சில்வரு, இன்னொன்று வந்து காப்பர் மாதிரி இருக்கு. ஸோ சூப்பராக இருக்கு பார்க்கவே. தௌசண்ட் டூ ஃபிஃப்டிங்க. உங்களுக்கு இதை மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அவங்க வச்சிருக்கிறாங்க. அவங்க குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்க பிஸ்னஸ் பண்றதுன்னா நீங்களும் பண்ணலாம். என்னங்க எல்லாமே கொஞ்சம் ஹை பட்ஜெட்லேயே காமிக்கிறீங்களே, கொஞ்சம் லோ பட்ஜெட்டும் நம்ம பார்க்கலாமா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. நான் லோ பட்ஜெட்லேயும் சில சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து பாகல்புரி லினன் காட்டன் சாரீஸுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி நைன் தான். நான் இதில் செலக்ட் பண்ணது இதை மாதிரி சந்தன கலரும் இந்த வைப்ரண்டான ரெட் கலர் ப்ளவுஸும் பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கலர்ஸ் இருந்துச்சு.
உங்களுக்கு இதை மாதிரி வேணும்னா நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. நிச்சயமாக அவங்க எல்லா கலர்ஸுமே அனுப்புவாங்க. ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சுங்க. இது வந்து பல்லு, இது வந்து பாடி பிளெயினாக இருக்கும். பிளவுஸு தனியாக கொடுத்துடுறாங்க. இதை மாதிரி அழகான டசல் ஒர்க்கும் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது போச்சம்பள்ளி சாஃப்ட் சில்க்குங்க. எப்படி இருக்கு பாருங்கங்களேன். ஸோ இது வந்து நம்மளுடைய பாடி, இது வந்து பல்லு, பல்லு வந்து இது பிளவுஸ் வந்து உங்களுக்கு இதை மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட ரேட் வந்து தௌசண்ட் ஃபிஃப்டி. நீங்கள் வெளியில போச்சம்பள்ளி இதை மாதிரி சாஃப்ட் சில்க் கேட்டிங்கன்னா thousand three hundred thousand three fifty தான் இருக்கும். நீங்கள் வந்து அமேசான், மீஷோ மீஷோவில் கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பட் இந்த குவாலிட்டியை வந்து தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு யாருமே உங்களுக்கு தரமாட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை மாதிரி லெமன் வித் this orange, இதை மாதிரி பத்து பன்னெண்டு கலர்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்கறது அட்டகாசமான Banarasi gold tissue, full and full gold. எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல் கோல்டு. இதெல்லாம் ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு நீங்க கட்டிட்டு கான்ட்ராஸ்டா ஒரு பிளவுஸ் போட்டீங்கன்னா அவ்வளோ வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருப்பீங்கங்க நீங்க. இங்க வந்து இதுக்கு அழகான பல்லு, பிளவுஸு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா eight ninety nine with free shipping உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப லைட் வெயிட்டு, புஸ்ஸுன்னெலாம் நிற்காது, நல்லாவே இருக்குங்க. ஸோ இது வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய பேஸ்டல் ஷேட்ஸில் அங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது நீங்கள் இவங்க கிட்ட ஒரு தடவை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே இது அவங்களோட சர்வீஸ் வந்து ரொம்பவும் பிடிச்சிடும். இப்போ நீங்கள் பார்க்கறது ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டிஷ்யூவில் க்ரஷ்டு டிஷ்யூ. க்ரஷ்டு டிஷ்யூவில் இதை மாதிரி வளைவு வளைவான பார்டருங்க. இது வந்து புதுசாக வந்திருக்குது. இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. மாம்பழ மஞ்சள் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கத்திரிப்பு கலரு, க்ரீன், மெஹந்தி கலரு. பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் நாங்கள் ஃபேமிலியில் வந்து இதை வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்த்தாலே அவ்வளோ இங்கே பாருங்கங்க, இதோட பல்லு, அதுக்கப்புறம் இதோட ப்ளவுஸ்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாக ப்ரொக்கேடு. இதெல்லாம் கட்டினீங்கன்னா அப்படி இருக்கும் இந்த சாரீலாம். ஸோ இந்த சாரியோட ரேட் வந்து thousand two hundred and twenty five free shipping. Thousand two twenty five free ஷிப்பிங்க இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பியோர் ஹண்ட்ரட் கவுண்ட் சுங்குடி சாரீங்க. ப்ரைஸ் வந்து எயிட் செவன்ட்டி ருபீஸு. சாஃப்ட்னா சாஃப்ட்டு, அப்படி ஒரு சாஃப்ட்டு, ரொம்ப ரொம்ப அழகாக அந்த மாதிரி பாந்தினி டிசைனில் இருக்குது. ஸோ நம்ம வந்து வீட்டில் வயசானவங்க எல்லாம் கட்டணுன்னா கூட நம்ம இதை மாதிரி எடுத்து தரலாம் அவங்களுக்கு. ஸோ இது வந்து pure pure cotton with blouse இதில் இருக்குது. எயிட் செவன்ட்டி ருபீஸுங்க.
இப்போ எல்லா இடத்துலையும் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறது இதை மாதிரி காதி காட்டன். இது வந்து ஃபுல் ரெட்டு நல்லா இருக்குது. துணி வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து எம்ப்ராய்டரி, சின்ன சின்ன எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து போட்டிருக்கிறாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ருபீஸுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இதை மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்கறது பனாரசி மீனா ஒர்க் வீவிங்க டிஷ்யூ சாரீ தான். ரொம்ப அழகான கலர்ஸு. இப்போ இங்கே பார்த்தீங்கனாலே டபுள் ஷேடு உங்களுக்கு, டுவல் டோன் ஷேடு. இது ஒரு மாதிரி பிஸ்கட்டும் பேபி பிங்க்கும் கலந்து கீழே வந்து எல்லோ கலர் பார்டரு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ப்ளவுஸு, ப்ளவுஸ் இதை மாதிரி, பல்லு அண்ட் ப்ளவுஸ் இதை மாதிரி இருக்குது. ஸோ பார்க்கவே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இதோட ரேட் வந்து eight ninety nine, eight ninety nine. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க. இது வந்து பெங்கால் காதி காட்டன். பெங்கால் காதி காட்டனில் பிரிண்ட்டு இது. காதியில் நம்ம ஃபஸ்ட்டு எம்ப்ராய்டரி பார்த்தோம்ல, இது வந்து சன்ஃப்ளவர் பிரிண்ட் அழகாக போட்டிருக்கு. இந்த டசல் ஒர்க்லாம் ரொம்ப அழகாகவே இருக்குங்க. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து ஃபோர் செவன்ட்டி ருபீஸ். நீங்கள் எது வாங்கினாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான். பல்காக பண்ணணும்னா எப்படின்னு தெரியல, நீங்கள் அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணிக்கோங்க ஜேகே சில்க்ஸ் கிட்ட. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஃபோர் செவன்ட்டி. பார்க்குறது Arani semi soft saree, soft semi silk சாரீங்க. ரொம்ப அழகாக இருக்குது. தௌசண்ட் டூ நைன்ட்டி நைன் தான். கட்டுறதுக்கு அப்படியே அப்படி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இப்படி ஒரு பட்டை வச்சோம்னா அது அப்படியே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸு, இது வந்து பல்லு. நல்லா அழகாக இருக்குது. தௌசண்ட் டூ நைன்ட்டி நைன். இதுலேயே நிறைய கலர்ஸ், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி பேசி எடுத்துக்கலாங்க. என்னங்க சாரீஸ் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கல்ல, உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, உங்களுக்கு யாருக்காவது நம்ம வீட்டிலே இருந்து பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு யோசனை தோணும். அப்படி உங்களுக்கு யோசனை தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக ஜேகே சில்க்ஸை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களுடைய YouTube link, Instagram link, WhatsApp group link எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அவங்களுடைய நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயும் நான் தரேன். ஸோ நீங்கள் அதை மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் அவங்களோட குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தாராளமாக வந்து நீங்கள் இந்த மாதிரி சாரீ பிஸ்னஸ் வீட்டில் இருந்தே பண்ணலாங்க. இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே பண தேவை அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்குது. நம்ம வீட்டில் இருந்தபடியே நேரத்தை வீணாக்காமல் ஏதாவது ஒரு சின்ன முதலீடுல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னா நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஸோ ஆரம்பிக்க போகிறவங்களுக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நானுமே எனக்குமே ஒரு ஐடியா இருக்குது, வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமான ஐடியா தோணிட்டே தான் இருக்குது. பட் எனக்கு டைம் இல்லை. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.